இந்த விஜயத்தின் போது மாலைத்தீவுகள் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதுடன் மாலைத்தீவுகள் அமைச்சரவை அமைச்சர்களுடனும் அரச பிரதானிகளுடனும் கலந்துரையாடினார். இருதரப்பு பிராந்திய சர்வதேச விடயங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கும் மாலைத்தீவுகளுக்கும் இடையிலான பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம், மாலைத்தீவுகள் வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டன. மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவினால் குறும்பா மால்டீவ்ஸ் விடுதியில் விசேட ராப்போசன விருந்துபசாரமும் வழங்கப்பட்டது. அந்நாட்டு தலைநகரில் உள்ள சுல்தான் பூங்காவில் மாலைத்தீவு மற்றும் இலங்கைக்கிடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மரக்குன்றொன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நடப்பட்டது. இலங்கை மாலைத்தீவுகள் வர்த்தக பேரவையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வர்த்தக சம்மேளனம் மற்றும் மாலைத்தீவுகளில் வசிக்கும் இலங்கை மக்களிடையேயும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். இரு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டதன் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் இந்த பயணம் எதிர்காலத்தில் ஆழமான ஒத்துழைப்பு, பரந்த புரிதல் மற்றும் சிறந்த நட்புக்கான அடித்தளமாக அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.